அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனான அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை தொடங்குகிறேன். இந்துவாக இருக்கும்போது எனது பெயர் வந்து பார்த்திபன். இப்போ இஸ்லாத்தை தழுவுனதுக்கப்புறம் எனது பெயர் முகமது ஃபரீத். நான் எடுத்துக்க தலைப்பு என்ன, இஸ்லாத்தில் எனக்கு மிகவும் பிடித்த விடயங்கள். நான் இஸ்லாம் முன்னாடி இந்த ரமலான் மாதத்தை நோன்பு இருக்கும்போது நான் ஏற்பட்ட எனக்கு பிடித்த நன்மைகள், நான் ஏற்பட்ட அனுபவங்கள் தான் நான் இப்படி பகிர்ந்துக்கிறேன். எனக்கு இஸ்லாத்து நோன்பு இருக்கும்போது எனக்கு நோன்பு அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டார்டிங்கில் எதுவும் தெரியாது. இந்துவாக இருக்கும்போது தெரியாது. இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் சகருக்கு போகணும், 4:45க்குள்ளே சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் இஃப்தார் வந்து நீங்கள் வந்து 6:24க்குள்ளே இஃப்தார் தொடங்கணும் அப்படின்னு அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அப்புறம் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறனால வந்து எப்படி உன்னால் இருக்க முடியும், சரி ரப்புல் ஆலமீன் எனக்காக சரி இருந்தாலும் டயபெட்டிஸ் இருந்தாலும் சரி நம்மளால் முடியும் முடியும் முடியும்னு நான் எவ்வளவோ 20 நாட்கள் வச்சுட்டேன். அதுக்கு மேலே சரி இது பண்ண அப்புறம் தொழுகையில் 5 வேளை தொழுகையிலும் ஏலான் பண்ணுறதை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் இதுக்கு முன்னெல்லாம் பார்த்ததே இல்லை. சரி ரமலான் மாதத்தில் மற்ற இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள், ஆர்கெஸ்ட்ரா, டிஜே அது இதுன்னு ஒரு எந்த கொண்டாட்டமும் இல்லை, எந்த ஒரு டிஜேவும் இல்லை, எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்கள் இல்லை, ஒரு மது போதை கலாச்சாரம் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு அமைதியான முறையில் 5 வேளை தொழுகை, அதுக்கப்புறம் அவங்க ஏலான் பண்ணுறது, அதுக்கப்புறம் இஃப்தார் நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் அவங்க சகர் எல்லாமே நிர்வாக குழு நல்லா கண்டக்ட் பண்ணாங்க. இது வந்து எனக்கு இஸ்லாத்தை வந்து ரொம்ப பாண்டிங் ரொம்ப இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. சரி நான் வந்து விலகி போகிறான் அந்த மாதிரி இல்லை, போகிற மாதிரி இருந்தால் அதுக்கப்புறம் இந்த நெருக்கம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு மாற்று மத சகோதரர்கிட்ட எப்படி நீ எப்படி போன இஸ்லாத், இல்லைங்க அது இப்படி இது மாதிரி போன, இல்லை இல்லை நீ வந்து சும்மா உங்க காசு ஏதாவது கொடுத்துருப்பாங்க அதனால நீ வந்து மாறி இருப்ப, இந்த மாதிரிலாம் இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு நான் பாப்பா எனக்கு குரான் கொடுத்துருந்தாரு அந்த மசூதி ஓப்பன் பண்ணும்போது, அந்த பள்ளிவாசல் ஓப்பன், அந்த குரான் நீங்கள் படிங்க. அவர் வந்து பயங்கரமான மது போதை அதிகம் அவர், ஆனால் இந்து பக்தர். நீங்கள் குரானை படிங்க, நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் குரானை படிங்கன்னா அவருக்கு குரான் நான் அன்பளிப்பாக கொடுத்தேன். நான் என்னால் முடிஞ்சது ஆவா பண்ணேன். சரி அவர் அட்லீஸ்ட் அவரால் மனம் திருந்தி குரானை படிக்கட்டும்னு கொடுத்தேன். அவர் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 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 அத்தியாயம் தான் படிச்சுட்டு போராட்டு வந்துட்டு இல்லைப்பா நல்லா தான் இருக்குது, மனமாற்றம் கொஞ்சம் இருக்குது, ஃபேமிலியாக பாண்டிங்கில் இருக்கேன்ப்பா, நான் இவ்வளோ யோசிச்சுட்டு சொல்கிறேன், நீங்கள் எப்படிப்பா மாறுனீங்க, எங்கே யாருப்பா கார் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் மனமாற்றம் அடைஞ்சே நல்லது, நீங்கள் எப்படி வரணும்னு சொல்லுங்கள், நான் வந்து நானே கூட்டிகிட்டு வரேன் இந்த இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்துல் ஜன்னா ட்ரஸ்ட்டுக்கு நானே கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை நீங்கள் தெளிவாக, இப்போ எனக்கே இன்னும் இஸ்லாத்தை பற்றி முழுசாக தெரியாது. அப்புறம் நான் சொல்ல முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களும் நம்ம தாவா படிச்சு. இல்லை இருந்தாலும் நான் படிச்சு நானே 4 அத்தியாயம் தான் படிச்சிருக்கேன், என்னாலே அதுக்கு மேலே படிக்க முடியல. ஏன்னா சுற்றியில் அவ்வளோ டிஸ்டர்பன்ஸு, சைத்தான் வந்து கூட இருக்கிறவங்க வந்து எல்லாம் வந்து ட்ரிங்கர்ஸு. நானும் அப்போ ஒரு காலத்தில் இருந்தேன், ஆனால் அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். இருந்தாலும் அந்த சுற்றில வந்து அவங்க இருக்கிற சரி நம்ம தனியாக இருந்தேன், நான் தனியாக வீடு பார்த்து நான் தனியாகவே போயிடணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு குரானை கூட என்னால் படிக்க முடியல வீட்டில், அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் பார்த்துட்டு இருக்கேன். ரப்பிலாலுமே நம்ம ஒரு தனியாக வீடு கிடச்சி அதுக்கப்புறம் நான் இது பள்ளிவாசலுக்கு அருகிலேயே பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா தான் நமக்கும் அந்த பள்ளிவாசலுக்கும் நெருக்கம் அதிகமாகும். நான் இருக்கிறது ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறேன் பள்ளிவாசலுக்கு அதுக்கும். அப்புறம் எப்படி இருக்கும், ரெகுலராக என்னால் போக முடியாது, அப்புறம் டச் இருக்காது, பாண்டிங் இருக்காது, மறுபடியும் அந்த பழைய இதுதான் வரும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த இர்ஃபான் ஒரு தடவை சொன்னப்ப நல்லடக்கம் பூமி அப்படின்னு பார்த்தேன். அந்த மசூதிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன் நல்லடக்க பூமி வந்து பார்த்தா அது நல்லடக்க பூமி மாதிரியே இல்லை, அவ்வளோ ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு உள்ள பூ அலங்காரம் பண்ணி பார்த்தா அது எனக்கே ஆச்சரியமாச்சு. நாங்கள் இருக்கும்போது என்னடா நம்மளுது பார்த்தோன்னா உள்ள ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு இது சமூக விரோதிகள் கூடாரமாக இருக்கும் நம்ம சுடுகாடெல்லாம், இவ்வளோ சுத்தமாக இருக்குது, ஒரு இது இல்லை, ஒரு குப்பை இல்லை, அடக்க பூமி மாதிரியே தெரியல அப்படின்னு எனக்கு இன்னும் அது பார்த்தோன்னா இஸ்லாத்தோட இது வந்து அடடா இதெல்லாம் நம்ம அப்போ இதில் இருந்தால் தான் நம்மளும் வபாத்தாகும்போது நம்மளுக்கும் இப்படி தான் இருக்கும், நம்ம அங்கே இருந்தோம்னா கேவலமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்போ அதே மாதிரி அவரை இன்மையில் என்ன செய்கிறோமோ, நம்ம நற்காரியங்கள் செய்யணுமோ, அப்போ தான் நம்ம மறுமையில் நமக்கு ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் முஸ்லீம் சகோதரர் ஒருத்தர் சொன்னப்பா, முபின் ஆகிறது முக்கியம் இல்லை, இந்த சமுதாயத்தில் நீ எவ்வளோ நற்காரியங்கள் செய்கிறியோ அதை வச்சு தான் நீ முசல்மான் எந்த அளவுக்கு வந்து இது பண்ணுறேன்னு தெரியும். நீ வந்து முஸ்லீம் ஆகிட்டு பேரை மட்டும் மாற்றிட்டு நானும் தொழுகிறேன், அஞ்சு வேளை தொழுகிறேன்னு நல்லா இல்லை. நீ எந்த அளவுக்கு நீ நற்காரியங்கள் உன்னால் முடிந்த அளவுக்கு ஜகாத்து பண்ணுறியோ, நற்காரியங்கள் செய்கிறியோ, பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு உதவி பண்ணு, அப்படியெல்லாம் பண்ணாதான் உனக்கு நீ முசல்மான் இந்த சமுதாயத்தில் உன்னால் இது பண்ண முடியும். உனக்கு வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையும் வேணும். அப்புறம் சகோதர சொன்ன நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன், கல்யாணமே பண்ணக்கூடாது, அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிடணும், ஒரு 50 வயசு 55 வயசுல அப்படியே போய் சேர்ந்துடலாம் அப்படிதான் நானே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் இஸ்லாம் தழுவுனதுக்கு அப்புறம் அந்த எண்ணங்கள்லாம் மாற்றிட்டேன். இருந்தாலும் அது வந்து நம்மளை அது தவறான செயல், சைத்தானோட செயல் தான் அது. அந்த திருமணமே பண்ணாமல் வாழ்ந்துட்டு போகிறது அது என்ன ஒரு வாழ்க்கை?
அதுக்கப்புறம் என்ன ஒரு அதோட அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே பின்னாடி அந்த சொல்லுவாங்களே டைரி எழுதுன்னு, அந்த உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னா நான் மட்டும்தான் இருப்பேன். ஒரு குடும்பம் அது என்ன ஒரு பாண்டிங் இருந்ததுன்னா எல்லாரும் பின்னாடி வருவாங்க, என் சந்ததிகள் வரும், எனக்காக ஒரு திருப்பி வந்து இது பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி தவறான எண்ணங்கள் தான். அதான் சொல்கிறேனே, அந்த சைத்தானோட செயல்கள் தான் எல்லாமே, வேற எதுவும் இல்லை. ஏன் வந்து இப்படி இப்படி எல்லாம் வந்து உலகம் வந்து இப்படி. அப்புறம் தான் நான் அப்புறம் வந்து இந்த குரான் வந்து நான் இப்போ எல்லாரும் தயவுசெய்து வந்து மாற்று மத சகோதரர்கள்லாம் வாங்கி படிங்க. இது வந்து நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. விஞ்ஞானம், அறிவியல், மருத்துவம் இது எல்லாமே இருக்குது. அது வாழ்க்கையிலோட நெறிமுறைகள், எப்படியெல்லாம் வாழணும், எப்படி வாழக்கூடாது, பெண்களை எப்படி மதிக்கணும், வந்து எந்த மாதிரி வந்து பெரியவர்களை எப்படி இது வந்து இது பண்ணணும். மேக்சிமம் 95% பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இருக்கிறவங்க வந்து யாரும் பெரியவங்க வந்து முதியோர் இல்லத்துல விட மாட்டாங்க. ஆனால் மாற்று மத சகோதரர்னா அதிகமாக முதியோர் இல்லங்கள் அதிகமாக இருக்கும். அப்புறம் அது என்ன காரணம்னா அவங்களோட புரிதல் இல்லாததான். எப்படியெல்லாம் நான் சமுதாயத்தில் நடத்துக்கணும் அப்படின்னு நடந்து அது வந்து திருக்குர்ஆன்ல கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி வந்து மாற்று மத சகோதரர்கள்லாம் வாங்கி படியுங்க. இதுக்கு வேணும்னா அந்த கீழே வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் பண்ணிங்கன்னா இலவசமாக வந்து கொடுப்பாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி இழுத்து எல்லோருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.